வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் இனிய நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சீதா மீனாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அக்கா, கல்யாணம் முடிஞ்ச பிறகு இனி சுத்தமாகவே நீனும் மாமாவும் மறந்துட்டீங்களா அப்படிங்கும்போது, என்னடி இப்படிலாம் சொல்கிற அப்படிங்கும்போது, இல்லைக்கா முன்னாடி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுவேன், என்னை பார்க்க முடியலன்னா வீட்டுக்கு தேடி வருவேன், இல்லைன்னா வந்துட்டு ஆஸ்பத்திரி தேடி வருவேன். இப்போ என்னென்னா நான் கல்யாணம் முடிஞ்சோன்னா சுத்தமாக என்னை மறந்துட்டேக்கா அப்படிங்கும்போது, ஏ சீதா நான் உன்னை பார்த்து நாலு நாள் தானே இருக்கும் அப்படிங்கும்போது, அக்கா உன்னை பார்க்காம எனக்கு நாலு நாள் ரொம்ப நாளாக தெரியுது, மாமாவை கூப்பிட்டு வீட்டுக்கு வாயேன் அப்படிங்கிறாங்க. சரி நான் மாமாட்ட பேசுகிறேன், ஆனால் உங்கள் மாமா வரமாட்டேன்னு தான் சொல்லுவார் அந்த அருணுக்காக, ஆனால் நான் கண்டிப்பாக உன்னை பார்க்க வந்துடுவேன் அப்படிங்கும்போது, இல்லைக்கா மாமாவோடு வந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும்க்கா, இல்லைன்னா சொல்லுக்கா நான் உன் வீட்டுக்கு வரேன்க்கா, ஆனால் உன் மாமியார் தான் எப்படி பேசுவாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. உன் வீட்டுக்கு வரலாம், ஆனால் உன் வீட்டுக்காரால் என் வீட்டுக்காரர் வரமாட்றாப்புல, இங்கே நீ வந்தேன்னா கண்டிப்பாக என் மாமியார் பழைய மாதிரியே மாறிட்டாங்க, கண்டிப்பாக வந்து நீ சொல்கிறது தான் நடக்கும், வான்னு கூட கேட்க மாட்டாங்க, உனக்கும் கஷ்டமாக இருக்கும், அது போக அந்த அருண் ரொம்ப தப்பாக நினைப்பாப்புல அப்படிங்கிறாங்க. பார்க்கணும் போல் இருக்குக்கா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துட்ட சொல்லிட்டு இவங்க கிளம்பி போகிறாங்க மீனா. அப்போ அருணோட அம்மா கேட்குறாங்க, மீனா நீ நிறைய வாட்டி சீதாவை பார்க்க வர, சீதா உன்னைய பார்க்க வர, எல்லாமே சந்தோஷமானது தான், ஆனால் என்றைக்குமா உன் வீட்டுக்காரங்க கூப்பிட்டு வர போகிறேன், நானும் சந்தோஷப்படுற மாதிரி பண்ண போகிறேன், எனக்கு இருக்கிறது ஒரு பையன், முத்தை நான் இன்னொரு பையனாக தான் நினைக்கிறேன், அதனால் இந்த வீட்டுக்காரர் வரணும் போகணும் உறவாடணும்னு நான் நினைக்கிறேம்மா அப்படிங்கும்போது, எனக்கே அதை ஆசை இருக்குமா, ஆனால் வரும்போதெல்லாம் உங்கள் பையனுக்கும் என் வீட்டுக்காருக்கும் சரியாக ஆக மாட்டேங்குது, அருண் நல்லது பண்ணாலும் என் வீட்டுக்காரர் தப்பாக நினைப்பாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்குது அப்படிங்கும்போது, இல்லைம்மா அந்த தம்பி ஒரு காலத்தில் புரிஞ்சுக்கிடுவோம், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னோடனே மீனா அங்கேருந்து கிளம்பி வராங்க. அப்போ கூட மீனா என்ன நினைக்கிறாங்கன்னா, அருண் மேலே வீண் கோபம் படுறாருன்னு நினைக்காங்க. ஸ்டேஷனில் அந்த முத்தை வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த அருண் வந்து உயரதிகாரிட்ட பேசினது முத்துக்கு மட்டும்தான் தெரியும். முத்து வந்து குடும்பத்தில் இது சொன்னால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே மறைச்சிட்டாப்புல. இப்படியா இருக்குது. இது தெரியாத மீனா வந்து விட்டு கொடுத்து போகலாம், இவர் போக மாட்டுறாரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது அருணோட உயர் அதிகாரிகள் வந்து ஃபோன் அடித்து வர சொல்கிறாங்க. சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க. என்ன அருண் அப்படிங்கும்போது, சார் நான் எந்த தப்புமே செய்யலை சார் அப்படிங்கும்போது, ஐயோ தப்பு செஞ்சால் தான் கூப்பிடுவாங்களாயா, அதுக்கு கூப்பிடல, உனக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கியா, நீ வேறு ஒரு அம்மாவை காப்பாற்றின வச்சுன்னு சொல்லிட்டு பெருசாக வந்துச்சே அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார் அப்படிங்கிறாங்க. உனக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கு, நான் இருந்த பதவியில் இப்போ நீ தான் இருக்க போகிற, சரியா, நான் நாளைக்கு வேறு ஸ்டேஷனுக்கு போகிறேன், இனிமேல் அந்த ஸ்டேஷனுக்கு நீ தான் ஐயா ஹெட்டு, நீ தான் ஐயா இங்கே எல்லாம் பார்த்துக்க போகிற, ஆனால் உண்மையில் அவன் சோழப்பாடிக்கு பெரிய மனசியா, நீனே பண்ணலைன்னு தெரிஞ்சாலும் கூட, நீ அவனுக்கு எதிராக இருக்குன்னு தெரிஞ்சாலும் கூட நம்ம அதிகாரிகள் பார்த்தோ இல்லை என்கிட்டயோ அந்த அருண் செய்யலை, அவனை எப்படி பாராட்டி வைக்கிறேன்னு எதுவுமே சொல்லலை. பரவாயில்லை, உனக்கு நன்றின்னு ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சோழப்பாடியை பார்த்து நன்றி சொல்லு. ஏன்னா நீ வந்து டவார்னு வந்து இவ்வளோ பெரிய பதவிக்கு வர முடியாது. ரெண்டு ஸ்டெப் நீ வந்திருக்க, அதுக்கு காரணம் வந்து யார்? உன் சோழப்பாடி தான் காரணம் அப்படிங்கிறாங்க. உடனே அவன்லாம் ஒரு ஆள், எனக்கு இது எப்படி மாற்றணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சார் சரி சார் நான் சொல்லிடுறேன் சார், நன்றி சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகிறாரு. போய் சீதா நீ வந்த நேரம் எல்லாமே என் வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. என்னங்க ஆச்சு, நான் என்னங்க பண்ணேன் அப்படிங்கிறாங்க. சீதா நீ வந்த நேரம் எனக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கம்மா, எனக்கு ப்ரொமோஷன் வந்திருக்கு அப்படிங்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. என் மருமகன் வந்த நேரம் உண்மையிலேயே நீ நல்லா இருப்படா எனக்கு தோணுச்சு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் ப்ரொமோஷன் வரும்னு நினைக்கலடா, எப்படிடா அப்படிங்கும்போது, அம்மா நான் ஒரு அம்மாவை காப்பாற்றணும்ல, அதை வச்சு எனக்கு எல்லாம் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்தாங்க வச்சுட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க அம்மா அம்மா ஒரு மாதிரி மாறுது. உடனே என்னம்மா ஒரு மாதிரி இறங்க, நான் ப்ரொமோஷன் கிடைச்சி உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா அப்படிங்கிறாங்க. ஏன் அருண் அப்படி சொல்கிற, உனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சி எனக்கு சந்தோஷம்தான், உங்கள் அப்பா மாதிரியே நீ கீழே உள்ள வேலையிலே இருந்துருவேன்னு சொல்லி எல்லோரும் நம்ம சொந்தக்காரங்கலேருந்து எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் அதை தாண்டி நான் வந்து பெரிய வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி போயிட்ட பார்த்தியா, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் முத்து தம்பியும் இதுக்கு ஒரு காரணம் தானேப்பா அப்படிங்கிறாங்க. உடனேம்மா அவனை பற்றிலாம் பேசாதீங்க அப்படிங்கும்போது, என்னங்க எங்கள் மாமா அவன் இவன் பேசுகிறீங்க அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. இங்கே பாரு சீதா, வேறு எந்த விஷயத்தினாலும் கேளு பேசு, நான் சிரிச்சுக்கிட்டே எதிர்கொள்கிறேன். ஆனால் உன் மாமனை பற்றி பேசினா எனக்கு கடுப்பாயிரும், எனக்கு அவன் சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கும்போது, எங்கள் மாமாவை சுத்தமாக பிடிக்காது, எங்கள் மாமா செஞ்ச காரியத்துக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் மட்டும் பிடிக்குதுங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டோன்னே தான் சுள்ளுன்னு பிடிக்குது. உடனே சீதா அந்த மாதிரிலாம் பேச வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி கோவப்பட்டோன்னா அவங்க அம்மா சொல்கிறாங்க, உள்ளது தானடா, அந்த தம்பி செய்யலைன்னா உனக்கு இப்படி கிடச்சிருக்காது, சரி அதை நீ ஏற்றுக்கிட்ட மனசு இல்லை, வேற என்னங்க பாரு, நம்ம சொந்த பந்தம் எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம விருந்து கொடுக்குறோம், அது போக நிறைய பேர் உங்கள் அப்பா மாதிரியே நீ கீழேயே இருந்துருவ, பெரிய ஆள் ஆயிர மாட்டே அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனாலேயே நான் சொந்த பந்தத்தில் சரியாக பேசுகிறதில்ல. சரி ரைட்டு, நம்ம வந்து முன்னேறவே மாட்டோம்னு நினைக்காங்களே, இவங்ககிட்ட நம்ம பேசவே கூடாதுன்னு விலகி விலகி நின்றேன். ஆனால் இப்போது நம்ம வீம்புக்கு போய் எல்லாரையும் கூப்பிடணும்டா, நீ பெரிய ஆளாக வந்துட்ட அப்படின்னு நம்ம காமிக்கணும்டா, என் மருமகன் வந்த நேரம் என் பையன் எப்படி இருக்கான் பாருன்னு சொல்லணும்டா அப்படிங்கிறாங்க. சரிம்மா சொல்லிடலாம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே எல்லா சொந்த பந்தத்தையும் தேடி போய் அருண் சொல்கிறாரு. சொல்லிட்டு வர்றாரு. அவங்க அம்மா அவங்க சைடில் போய் சொல்கிறாங்க. சீதாவை வந்து சீதா வீட்டு சைடில் எல்லாமே சொல்ல சொல்கிறாங்க. சீதா வந்து அண்ணாமலை வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணாமலை வாங்கன்னு கேட்குறாங்க. விஜயா வாங்கன்னு கூட கேட்கலாம், மாமா என் வீட்டுக்காரருக்கு ப்ரொமோஷன் வந்துருக்கு, ஒரு பெரிய அதிகாரி ஆகிட்டார் அப்படின்னோடனே ரொம்ப சந்தோஷமா அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, நீ போன நேரம் தான் அவருக்கு நல்ல ப்ரொமோஷன் வந்திருக்கு அப்படிங்கும்போது முத்து மட்டும் அமைதியாக இருக்கார். என்னம்மா நீங்கள் எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிற. வாழ்த்துக்கள்மா, நீ போகிற இடம் நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியுமா, நீ போன ராசி தான் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, என் ராசி மட்டும் இல்லை, நீங்கள் இல்லைன்னா என் வீட்டுக்காருக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம், அந்த ஒரு அம்மாவை நீங்கள் காப்பாற்றிட்டு என் வீட்டுக்காரர் தான் காப்பாற்றணும்னு சொல்லும் போது கூட நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அப்படி விட்டுட்டீங்க, அதனால தான் வந்து அவருக்கு ப்ரொமோஷன் வந்துச்சு, அவங்க உயரதிகாரி கூட அவங்கள பார்த்து நன்றி சொல்ல சொன்னாங்க அப்படிங்கும்போது அவர் எங்கம்மா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. இல்லைங்க அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் சொல்ல போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதானே என்னை பார்க்கலாம் வர மாட்டார், நான் அவரை ப பக்கத்தில் வரையில நான் சாதாரண டிரைவர் அப்படிங்கிறாங்க. மாமா என்றைக்குமே நீங்கள் எனக்கு வந்து சுதந்திரத்தில் தான் நிற்கிங்க, என்னோடய எல்லா நிகழ்வுலையும் என் கூட இருந்திருக்கீங்க. நான் படிக்கும்போது இருந்தாலும் சரி தான், மன சங்கடப்பட்டு இருக்கும்போதும் சரி தான், எங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. நான் வாழப்போன வீட்டில் நடக்கக்கூடிய முதல் நிகழ்வு சந்தோஷமான நிகழ்வு, நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் மாமா அப்படிங்கும் போதேம்மா அந்த அருண் நான் வந்தாலே ஒரு மாதிரி ஆயிடுவார், உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, அதனால் நான் வந்து யோசிக்கிறேம்மா அப்படிங்கும்போது, இல்லை மாமா வந்தால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக நான் வரேன், அருண் இனி ஏதாவது பண்ணுவார், ஆனாலும் உனக்காக நான் சகிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மீனா சொல்கிறாங்க, அப்படிலாம் ஆகாதுங்க அப்படிங்கும்போது சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிளம்புறாங்க. இங்கே மீனா கேட்குறாங்க, ஏங்க இந்த அருணை பற்றி இன்னுமே நீங்கள் தப்பாக தான் நினைக்கிங்களா அப்படிங்கும்போது மீனா தப்பாகவே நினைக்கல, அவன் தப்பான ஆள் தான் அப்படிங்கிறாங்க. என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் அந்த அருணை குறைச்சி பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, குறைச்சி பேசல மீனா, நான் யாரையும் குறைச்சி பேச மாட்டேன், நடந்தது உனக்கு தெரிஞ்சால் நீனே வந்து அருண் மேலே மறுவாதி இல்லாமல் உனக்கு போயிடும் அப்படிங்கிறாங்க. என்னங்க நடந்துச்சு அப்படி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நான் உள்ளே இருந்தேன், நீ என்னை காப்பாற்றுறதுக்கு அங்கங்கே அலைஞ்ச, சரி ரைட்டு மறுக்கலை. அந்த அருண் வந்து மேலதிகாரிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்புல, இவனை விடாதீங்க, இவன் ஏகப்பட்ட சேட்டை பண்ணக்கூடியவன், என்ன அது போக இவனை வெளியே விட்டீங்கன்னா நல்லா இருக்காது, இவனை நான் சொந்த பந்தமாகவே ஏற்றுக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிட்ட சொல்லியிருக்காப்புல. அந்த அதிகாரி இன்னொரு உயர் அதிகாரிட்ட பேசும்போது ஸ்டேஷனில் வேலை பார்க்க அருண் கூட அவன் சொந்தக்காரன் தான், அந்த முத்து கூட கூடாதுன்னு சொல்லுதாப்புல அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாப்புல. அப்பேற்பட்டவன் வந்து மாறுவான்னு நினைக்கிறியா? மாற மாட்டான். என் மேலே உள்ள கோவம் நான் சொந்தக்காரனான பிறகும் தீரலைன்னா பார்த்துக்குவேன் அவன் எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு. என்ன சீதாவை நல்லா வச்சுருக்காப்புல, அந்த வகைக்கு நான் அவர்கிட்ட நான் ஒன்றும் போய் நிற்க போகிறதில்ல, நல்லா இருந்தால் சரி தான், ஆனால் சீதாவுக்காக கண்டிப்பாக நான் வருவேன் அப்படிங்கிறாங்க. மீனாவுக்கு அப்போ தான் தெரிய வரும், இந்த அருணுக்கு வந்து இன்னும் கூட என் வீட்டுக்கார் மேலே உள்ள கோவம் போகல போலையே ச்சே அப்படின்னு சொல்லிட்டு என்ன இப்படி இருக்கார், அதானே என் வீட்டுக்காரர் அப்படியே இருக்க மாட்டாரே, கொஞ்சம் கோவப்படுவார், அதுக்கப்புறம் வந்து மாறிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நினைக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கும் போகிறாங்க. எல்லா பெரிய பெரிய ஆட்களையும் கூப்பிட்ருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்களாம் வந்து அருணை ரொம்பவே மெச்சி பேசுகிறாங்க, அவங்க அம்மாவும் பேசுகிறாங்க. முத்து வந்ததில் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சரி ரைட்டு, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் கல்யாணம் முடிச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் ஒரு சந்தோஷம், அதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும், அன்பும் கூடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு அவங்க அம்மா நினைக்கிறாங்க நல்லபடியாக. ஆனால் அருணுக்கு முத்து வந்தது சுத்தமாக பிடிக்கல. அருண் என்ன நினச்சிட்ருக்காருன்னா, கண்டிப்பாக இதே ஏதாவது கோல்மால் போனால் அந்த முத்து பார்ப்பான், தண்ணி கிண்ணி சாப்பிட்டு நினத்தியா போனால் நமக்கு தான் அசிங்கம்னு சொல்லிட்டு முத்தையே பார்த்துட்ருக்காப்புல. அப்போ எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. அப்போ மாமா வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சீதா சொல்லும்போது சரிம்மா அப்படின்னு சொல்லி சாப்பிட உட்காடுறாங்க. அப்போ எல்லாருக்கும் பந்தி வைக்கும்போது அருணே பந்தி வைக்கிறாரு. சி இங்கே மீனாவை ஒரு ஆள் கூப்பிடுதாங்க, மாமா நீ தானே வந்து இந்த சீதாவோட அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பேசும்போது முத்து மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, என்னையா உனக்கும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணுன்னு பார்க்குறியா, எது கொடுக்குன்னு தெரியுமில, ரோட்டில் போகிறவன் திறந்த வீட்டில் நுழையிறவன் எல்லாருக்கும் நான் சாப்பாடு கொடுக்க தான் செய்வேன். நான் வந்து ப்ரொமோஷன் போகிறேன், உன்ன மாதிரி ஒன்றுமே இல்லாத ஆளுக்கும் நான் கொடுக்க தான் செய்வேன். ஆனால் ஒழுங்கு மரியாதை சாப்பிட்டுட்டு ஓடிடு, இங்கே வந்து எதையாவது பண்ணுவோம் வைப்பேன் வா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், நடக்கிறதே வேறு அப்படிங்கிறாங்க. உடனே அருண் சொல் அருண்கிட்ட முத்து சொல்கிறாருங்க, பாரு நீ கூப்பிட்டு நான் வரல, சீதா கூப்பிட்டா சீதா மனம் குளிருன்னு வந்திருக்கேன், வந்துட்டேன், சாப்பிட்டுட்டு மனசார சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போயிட்டே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆ அதானே, யாராவது சாப்பாடு போட்டால் அங்கே வயிற்று நப்புறதுக்கு போயிடுறது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு சரியான கோவம் வருது. அப்பவும் கூட வந்து பார்க்குறாங்க, மீனா சொன்ன வார்த்தை நினைவு வருது, என்ன நடந்தாலும் நீங்கள் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவர் எந்திரிச்சிடுறாரு. அப்போ பக்கத்தில் இருக்கிறவர் பார்த்துட்டு, ஏம்மா உன் வீட்டுக்காரர் இப்படி பேசுறாருமா அந்த அருண் அப்படின்னு. அருண் நீங்கள் என்ன பேசுனீங்க என் வீட்டுக்கார்ட்ட அப்படிங்கிறாங்க. அப்படி ஒன்றும் பேசலையே அப்படிங்கிறாங்க. சீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு சொல்லிட்டு அருணை வாங்கிடுறாங்க. அருணை வாங்குறதை பார்த்தா சீதா, ஏக்கா என்ன நினச்சிட்டு இருக்க, என் மாப்பிள்ளை மேலே நீ எப்படி கை வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. சீதா இப்போ வந்து புது உறவு உனக்கு புதுசாக பெருசாக போச்சோ அப்படிங்கிறாங்க. அக்கா எனக்கு பெருசாக தான் போச்சு, இப்போ என்ன செய்யணுங்க அப்படிங்கிறாங்க சீதா மீனா மீனாவை பார்த்து. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.